வணக்கம் அனைவருக்கும். இந்த போட்டோவில் பாருங்க, இந்த அம்மா வந்து உத்தரப்பிரதேசத்தில் வசிக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம திராவிட மாடல் அரசு மாதம் மாதம் மகளிர் உதவித்தொகை 1000 ரூபா வழங்கி வருகிறது. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன் இந்த அம்மாவுக்கு கொடுக்கணும்? இதே மாதிரி நம்ம வரி பணம் எல்லாமே வெளி மாநிலத்தவர்கள் வந்து வாங்கி பயனடைகிறார்கள். இவங்களுக்கு ஏன் இவங்க கொடுக்குறாங்க? எதற்காக கொடுக்குறாங்க? ஒருவேளை இந்த அம்மாவுக்கு மாதிரி நிறையா பேர் வாங்கியிருக்கலாம். இவங்களுடைய ஓட்டர் ஐடி இங்கே தமிழ்நாட்டில் இருக்கலாம். அதை வைத்து தான் இவர்கள் கொடுக்கிறார்கள். இவங்களுக்கு ஓட்டு வையும்ல, அதுக்காக. யார் அப்பா வீட்டு காசு? பதில் சொல்லுங்க. இதே மாதிரி பிற மாநிலத்திலிருந்து இங்க குடியேறுறவர்கள் 2000 கொடுத்தா ரேஷன் கார்டு, 1000 ரூபா கொடுத்தா ஆதார் கார்டு, மேலும் ஒரு 1000 ரூபா கொடுத்தா வாக்காளர் கார்டை, இதை வந்து ஈஸியா லஞ்சம் கொடுத்து வாங்கிடுறாங்க. இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அப்புறம் அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த கார்டு இதெல்லாம் வச்சு இவங்க சலுகைகளை பெறுறாங்க. இதை தான் சொல்றோம், 1952க்கு முன்னாடி உள்ளவங்க தான் இங்கே தமிழ்நாட்டில் அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும். பின்பு வந்தவர்களுக்கு வழங்கக்கூடாது. டெய்லி தினந்தோறும் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான குடும்பம் தமிழ்நாட்டில் ஏறுது. நாங்கள் எங்கே போறது? ஏன் உங்க ஊர்ல அதை செய்யுங்கய்யா, உங்க மாநிலத்தில் அதை செய்யுங்க, என்ன செய்யணுமோ செய்யுங்க. எல்லா ஸ்டேட்லையும் இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா தாங்குமா? இதற்கு திராவிட மாடல் அரசு ஏதாவது அணை கட்டுதா? இல்ல. ஏன்னா அவங்களுக்கு தேவை ஓட்டு, தேவை துட்டு. அவங்க கட்சியில அழைச்சிக்குவாங்க அப்படியே. இதை தான் நாம வெறுக்கிறோம். திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், ஆட்சியை வீழ்த்த வேண்டும், நம் மக்கள் வறுமையிலிருந்து வெளியே வர வேண்டும். பார்த்துக் கொள்ளுங்கள். 1000 2000 வாங்கிட்டு பணம் வாங்கி கொண்டு அவங்களுக்கே ஓட்டு போடுங்கள். நன்றி, வணக்கம்.